முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்ற கேள்விக்கு வந்து அதிமுக கட்சியிலிருந்து தான் வந்து ஒரு முதலமைச்சர் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா எடப்பாடி பேரை வந்து அவர் சொல்லவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன?
பாஜக அந்த மாதிரி எப்பவுமே சொல்லலை. பாஜக தான் ஆட்சி அமைக்க, அதில் அதிமுகவும் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ இறங்கி வந்திருக்காங்க. பாஜகவுடைய பி டீமுங்கிறது அமித்ஷாவின் பிடியில் இருக்கிற ஒரு பி டீமுங்கிறது இந்த பதிலின் மூலமாக
அதிமுகலேருந்து பிரிஞ்சு போனவங்களை ஒன்று சேர்க்கறதுக்கு நான் எந்த முயற்சியும் எடுக்கல, அந்த கட்சியோடைய பிரச்சனையை வந்து அந்த கட்சியை தீர்த்து கொள்ள வேண்டும் அது சொல்லியிருந்தாரு.
பிரித்தாள்றதுல தானே அவங்க 4 பேர்த்தையும் பிரித்து வச்சு தானே, அண்ணன் தம்பிகளை பிரித்து வச்சு தானே நீ குளிர் காய்ச்சிக்கிட்டு இருக்க. யார் வில்லங்கிட்ட போய் கேட்டாக்கா என்ன அர்த்தம்? எப்படி உள்கட்சி ஆகும்? இன்னைக்கு அமலாக்கத்துறை உங்ககிட்ட இல்லை.
முதலமைச்சர் வேட்பாளர்ல எடப்பாடி அவர்கள் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து நயினார் நாகேந்திரனோ இல்லைன்னா எஸ்பி வேலுமணி அவர்களோ வர்றதுக்கான வாய்ப்புகள்.
நயினார் நாகேந்திரன் பாஜக சேர்ந்தவர், அவங்க கட்சி ஆட்சிக்கு வந்து அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேலுமணி வந்து அமலாக்கத்துறை எந்த அளவுக்கு மிரட்டுதோ அதை இன்றைக்கி அமலாக்கத்துறையுடைய பற்கள் பிடுங்கப்பட்டு விட்டன. வேலுமணி இனிமேல் பயப்பட மாட்டார்.
இந்த என்டிஏ கூட்டணியில தவெக கட்சி இணையுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டது. கூடிய சீக்கிரம் தெரிய வரும், அதுக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு இருக்கு.
கேட்காமே ஒய்பிரிவு பாதுகாப்பு போட்டார். ஏன்னா அவர் எங்கெல்லாம் போகிறாரு, யாரையெல்லாம் பார்க்குறாருங்கிற உளவு பார்க்கறதுக்காக அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறதா சொல்லி முன்னாள் அமலாக்கத்துறை அருண்கிறவர் வந்து அந்த கட்சியில் உறுப்பினராக சேர்த்துறாரு. அவர் பணத்தை எல்லாம் எங்கே வச்சுருக்கா கண்டுபிடிக்கிறது. இந்த அளவுக்கு அவர் சூழ்நிலை கைதி ஆக்கி வச்சு எங்களோட சேரியான்னு மிரட்ட பார்க்குறாருங்கிறது
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். amit shah அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு சேனல்ல பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல வந்து என்டிஏ கூட்டணி பற்றி பல கேள்விகள் வந்து அவர்கிட்ட எழுப்பப்பட்டது. அதே மாதிரி அதிமுகலேருந்து பிரிஞ்சு போனவங்களை ஒன்று சேர்க்கறதுக்கு நான் எந்த முயற்சியும் எடுக்கல, அந்த கட்சியோடைய பிரச்சனையை வந்து அந்த கட்சியை தீர்த்து கொள்ள வேண்டும் அது சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி 2026 தேர்தலில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதுல பாஜக வந்து அங்கம் வகிப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான். அவரால் தான் அதிமுக நாசமாக போச்சு. அவர் தான் அதை தீர்த்து வைக்கணும். இப்போ நாளாக பிளந்ததுக்கு யார் காரணம்? எம்எல்ஏக்கள், அதிமுக எம்எல்ஏக்கள் அத்தனை பேர் வந்து ஒரு மனதாக இப்போ சசிகலா வந்து முதலமைச்சர் பதவிக்கு தேர்ந்தெடுத்தாங்க. அன்றைக்கி இருந்த கவர்னர் வந்து பதவி பிரமாணம் செய்ய முடியாதுன்னு சட்டவிரோதம் ஓடினார்ல, அதுக்கப்புறம் தான் அந்த கட்சி நாளாக உடஞ்சிது. உடைச்சவர் அவர் தானே. சேர்த்துறதுக்கு அவர் தானே முயற்சி எடுக்கணும். சேர்த்தனாக்கா ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகும்? பிரித்தாள்றதுல தானே அவங்க 4 பேர்த்தையும் பிரித்து வச்சு தானே, அண்ணன் தம்பிகளை பிரித்து வச்சு தானே நீ குளிர் காய்ச்சிக்கிட்டு இருக்க. யார் வில்லங்கிட்ட போய் கேட்டாக்கா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுப்பியானு அடிக்கிறது தான் அவருடைய வேலை. அதனால் அவர்கிட்ட கேட்டபோது நான் அது அவங்க உள்கட்சியாகும். எப்படி உள்கட்சி ஆகும்? பிரித்தது நீ தானே, அமலாக்கத்துறையை வச்சு தான் நீ பிரித்தேன். அதனால தான் இன்றைக்கி அமலாக்கத்துறை உங்ககிட்ட இல்லை. இப்போ அவங்க சேரலாம், எப்படி சேருவாங்களா இல்லைங்கிறது பார்க்கணும்.
பாஜக கூட்டணி தான், கூட்டணி என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்குங்கிறாரு. என்டிஏ கூட்டணியில் யார் இருக்காங்கன்னு அவர் முதல்ல சொல்லணும். தமிழ்நாட்டில் யார் இருக்காங்கிறத அவர் சொல்லணும். உங்கள் கூட்டணியில் யாரெல்லாம் இருக்காங்க, அதில் பாஜகவும் இருக்கீங்களா, வேறு யார் இருக்கான்னு அவர் சொல்லணும். அந்த நிருபர் அதை கேட்க தவறிட்டார். அதை சொல்லியிருந்தாக்கா நமக்கு தெரிஞ்சிருக்கு என்டிஏ கூட்டணியில் யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதெல்லாம் தெரியாத போது அவர் பேச்சுக்கு நம்ம எப்படி விமர்சனம் பண்ண முடியும்? என்டிஏ கூட்டணியில் யார் இருக்காங்கன்னு அவருக்கே தெரியாது. அப்புறம் யார் சொல்கிற பதில் எப்படி சொல்கிறது?
அதே மாதிரி வந்து முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்ற கேள்விக்கு வந்து அதிமுக கீழே தான் வந்து நாங்கள் இருக்கோம், அதனால அதிமுக தலைமையில தான் நாங்கள் இருக்கிறதுனால அதிமுக கட்சியிலிருந்து தான் வந்து ஒரு முதலமைச்சர் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் எடப்பாடி பேரை வந்து அவர் சொல்லவே இல்லை. அது ஒரு பெரிய விவாதமாகவே இப்போ மாறிட்டு இருக்கு.
இவர் யாருங்க அதை பற்றி சொல்கிறதுக்கு? தமிழ்நாட்டில் வந்து முதன்மை கட்சியாக இருக்கிறது வந்து திமுக, அடுத்த கட்சியாக இருக்கிறது அதிமுக. அவங்க தான் கூட்டணியை பற்றி பேசணும். இவர் யார் பேசுறதுக்கு? திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் வந்து திமுக யார் ஆட்சி அமைக்கும், யார் முதலமைச்சர்னு அவங்க சொல்கிறது இல்லையே. தேசிய கட்சி தான். இவர் என்னத்துக்கு சொல்கிறாரு? அது அதிமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி இவர். இவர் எப்படி சொல்லலாம் யார் வருவா யார் உட்காருவான்னு? இவர் யார் சொல்கிறதுக்கு? மறுபடியும் அதே கேள்வி தான். உன்னுடைய கூட்டணியில் அவங்க அதிமுக இருக்கான்னு முதல்ல கன்ஃபார்ம் பண்ணு. அதுக்கப்புறம் நீ வந்து அவங்க ஆட்சி அமைக்க அவர் தான் முதலமைச்சர் வருவார், நீ எப்படி சொல்கிற? உனக்கு அந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம்? அப்போ அது பிடிஎம்ங்கிறத ஒத்துக்கிறியா? நான் சொல்கிறவர் தான் முதலமைச்சர், அப்போ amit shah சொல்கிறவர் தான் முதலமைச்சர் வருவாருங்கிறது. ஆக அதிமுக பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக பாஜகவோட பிடிஎம்ங்கிறத எஸ்டாப்ளிஷ் ஆகி போச்சு. அது அந்த வாக்குமூலம் தான் அவர் கொடுத்துருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் மூலம் நம்ம புரியுறது அதுதான். எங்களுடைய பிடிஎம் நாங்கள் யார் சொல்கிறோமோ அவங்க தான் சீஃப் மினிஸ்டராக வருவாங்க. பேர் சொல்லலைன்னு ஒரு கேள்வி கேட்குறேன், நாம் அன்றைக்கி சொல்லுவேன், அவங்க தான் வருவாங்கன்றார். ஆக அதிமுக வந்து பாஜகவுடைய பி டீமுங்கிறது அமித்ஷாவின் பிடியில் இருக்கிற ஒரு பி டீம்ங்கிறது இந்த பதிலின் மூலமாக நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது.
இல்லை, இவ்வளோ நாள் வந்து எடப்பாடி அவர்கள் தலைமையில தான் வந்து ஆட்சி அமையும், அவர் தான் முதலமைச்சராக இருப்பாருன்னு சொல்லிட்டு இருந்த பாஜக இப்போ வந்து அவருடைய பேரை சொல்லாததுக்கான காரணம் என்ன?
பாஜக அந்த மாதிரி எப்போவுமே சொல்லலை. பாஜக தான் ஆட்சி அமைக்க, அதில் அதிமுகவும் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ இறங்கி வந்திருக்காங்க. அதிமுகவில் நாங்களும் இருப்போம்னு வந்திருக்காங்க. போன தடவை வந்தபோது பாஜக தான் ஆட்சி அமைக்கணும்னார். பழனிசாமி உனக்கு 4 சீட்டு வேணா கொடுக்குற, அந்த பேச்செல்லாம் வைக்காதன்னு ஒரு அடி அடிச்சுட்டு போனப்புறம் இருக்கிற ஒரு கட்சியும் போயிடுச்சு. தடவை மதுரைக்கு வந்தபோது அவரை பார்க்கறதுக்கு ஒரு கட்சிக்காரனும் போகலையம்மா. கேள்வி இதே கேள்வி தான். 1000 பேர் பேட்டி கண்டாலும் இதே கேள்வி தான். என்டிஏ கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் எது? அது amit shah சொல்லட்டும். அதுக்கப்புறம் மற்ற வெற்றி அடையுமா தோல்வி அடையுமான்னு பார்க்கலாம். ஒரு கட்சி தெரியும், தேர்தல் ஆணையரும் வாக்கு எந்திரமும், அது பாஜக கூட இருக்கு. அதை நம்பி தான் அவர் பேசிக்கிட்டு இருக்கார். இன்றைக்கி அதுக்கும் கேள்விகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கும் கேள்விகள் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு ஸ்டேட்டில் போடுறாங்க, அந்த தேர்தல் ஆணையர், அந்த மாநில தேர்தல் ஆணையர் ஹெல்மெட்டும் முகக்கவசமும் போட்டு வர்றார். அந்த அளவுக்கு அவரை பாதுகாப்பாக கூப்பிட்டு போகிறாங்க, பொதுமக்கள்கிட்ட மாட்டிக்க போகிறாங்க. அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையர்கள் வந்து பொதுமக்களுக்கு எதிராக மாதிரி இருக்காங்க. தேர்தல் ஆணையமும் அந்த வாக்கு எந்திரமும் போச்சுன்னாக்கா பாஜகவினுடைய நிலைமை அதோகதி தான். தேர்தல் ஆணையமும் வாக்கு எந்திரமும் நேர்மையாக நடந்துச்சுன்னா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரலும் ஒரு சீட்டு கூட பாஜக ஜெயிக்காது. அதுதான் உண்மை, அதுதான் நிலைமை.
அதே மாதிரி வந்து தமிழகத்துல பாஜகவுடைய வளர்ச்சி குறித்து நீங்க வந்து திருப்தியா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படுது amit shah கிட்ட. அதுக்கு அவர் வந்து என்டிஏ கூட்டணி தமிழகத்துல வலுவா இருக்கு, அதே மாதிரி இன்னும் தொடர்ந்து அதே விஷயங்கள் தான் அவர் பேசுறாரு. எடப்பாடி தலைமையில ஆட்சி அமையும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து இதே விஷயங்கள் உறுதியா அவர் பேசிட்டு இருக்காரு.
திருப்பி வேற என்ன பண்ண முடியும்? யாரும் அவர்கிட்ட வரல. வேற கட்சியில் என்டிஏ கூட்டணியில் யாரெல்லாம் நாங்கள்லாம் இத்தனை பேர் இத்தனை கட்சி இருக்கிறோம், இவ்வளோ பேர் சேர்ந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். அதில் அந்த கூட்டணிகளுடைய தலைவராக வந்து பழனிசாமி இருக்காருன்னு சொல்லியிருந்தாக்கா அரசியல் பேசியிருக்காருன்னு அர்த்தம். என்டிஏ கூட்டணி, kantharaj கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது தெரியுமா உங்களுக்கு? 1.5 கோடி உறுப்பினர்கள் படு ஸ்ட்ராங்காக இருக்குது. kantharaj தான் ஆட்சி அமைப்பார் உங்கள் தொண்டர்கள் சொல்கிறாங்க, உங்கள் கூட்டணியில் இருக்காங்க, அது அப்புறம் சொல்கிறேன். இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? kantharaj எடுத்து amit shah போடுங்க, எல்லாம் ஒன்று தான். அவர் இன்றைக்கி யாரும் சட்டமன்றத்துக்கு ஒருத்தருமே இல்லைங்க. அது மதுரையில் அவர் வந்துட்டு பேசிட்டு போனதுலேயே தெரிஞ்சு போச்சு. அது முருக மாநாட்டில் வந்து பெரியார் அண்ணா படத்தை காட்டின போது இவங்களுடைய பலவீனம் புரிஞ்சு போச்சு. பெரியார் அண்ணாவை காட்டாமல் இங்கே அரசியல் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு திராவிட இயக்கத்து பக்கம் வந்துட்டாங்க. சனாதனத்தையே கைவிட்டாங்க, ராமரை கைவிட்டாங்க, முருகனை கையில் எடுத்துக்கிட்டாங்க, வேதங்களில் சொல்லப்படாத கடவுளை கையில் எடுத்துக்கிட்டாங்க. வேதங்களை எதிர்த்து அண்ணாவும் பெரியார் படத்தை போடுறாங்க அவங்க மாநாட்டில். வேற வழி இல்லை, திராவிட இயக்கத்துக்கு வந்துட்டாங்க. அதுதான் இன்றைக்கி நடந்துக்கிற இது என்னன்னாக்கா சரணாகதி அடைஞ்சிருக்காங்க திராவிட இயக்கத்துக்கிட்ட. வருத்தப்படுறோம் பாமர். சனாதனம் இப்படி வந்து படுகொலியில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டதுக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபம்.
ஒருவேளை வந்து முதலமைச்சர் வேட்பாளர்ல எடப்பாடி அவர்கள் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து நயினார் நாகேந்திரனோ இல்லைன்னா எஸ்பி வேலுமணி அவர்களோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்து அதிமுகல இருந்து பாஜகவுக்கு வந்தவர். அதே மாதிரி எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவா அதிமுகல இருந்து பாஜகவுக்கு வந்தவர் நயினார் நாகேந்திரன்.
எதுலேருந்து வந்தவர் யார்? அப்படியா, சரி. நயினார் நாகேந்திரன் பாஜக தான். அதுதான் ரைட் ரைட். ஆ சரி. ஆ ஆ
ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இதெல்லாம் அத்தைக்கு மீசை முளைச்சாங்கிற கதை தான். பார்ப்போம்.
இவங்கெல்லாம் இந்த நயினார் நாகேந்திரன் பாஜக சேர்ந்தவர், அவங்க கட்சி ஆட்சிக்கு வந்து அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொருத்தர் சொல்ற வேலுமணி, வேலுமணி வந்து அமலாக்கத்துறை எந்த அளவுக்கு மிரட்டுதோ அதை இன்றைக்கி அமலாக்கத்துறையுடைய பற்கள் பிடுங்கப்பட்டு விட்டன. வேலுமணி இனிமேல் பயப்பட மாட்டார். அதனால தான் இந்த தடவை அமித்ஷா வந்தபோது ஒருத்தர் போய் பார்க்க போகல. என்னைக்கு அமலாக்கத்துறை யாரா நீ 3 தடவை வந்து உச்சநீதிமன்றம் கேட்டதுக்கு பிறகு அமலாக்கத்துறை அதிகாரிகள் நொந்து போயிட்டாங்க, இடிஞ்சு போயிட்டாங்க. டாஸ்மாக இதில் வந்து மரியாதையாக எல்லாத்தையும் திருப்பி கொடுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்போ மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டாங்கல்ல. நிலைமை அந்த மாதிரி இருக்கும்போது இனிமேல் யார் பயப்படுவா? அவங்களுக்கு இருந்த ஒரே ஆயுதம், பாக்கி இருக்கிற ஒரே ஆயுதம் தேர்தல் ஆணையரும் வாக்கு எந்திரமும் தான். அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க ஓடிட்டு இருக்காங்க. அதுலேயும் இன்றைக்கி அதான் ஒரு மாநிலத்தில் வந்து தேர்தல் ஆணையரை பாதுகாப்பாக கூட்டு போகிற நிலைமைக்கு மக்கள் எதிர்ப்பு அவங்களுக்கு வந்துருக்குது. ராகுல் காந்தி வேறு தேர்தல் ஆணையத்தை நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அது இன்னும் பெருசாக வந்துச்சுன்னா தேர்தல் ஆணையமும் இவங்களை கை விடுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படி வந்துச்சுன்னா அமித்ஷா சைப்ரஸ் நாட்டுக்கு தான் போகணும். ஏன்னா கடைசியாக மோடி அங்கே தான் போனார். இல்லாட்டி விஜய் மல்லையா கிட்ட சொன்னாக்க அவர் சுவிட்சர்லாண்டில் ஏதாவது ஏற்பாடு பண்ணி சினிமாவில் அதுக்காக தான் நாங்கள் அவரை வெளியில் வச்சுருக்காரு.
அதே மாதிரி வந்து நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக வந்து இந்த என்டிஏ கூட்டணியை பார்த்து பயப்படுது, வர தேர்தலை பார்த்து பயப்படுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இல்லவே இல்லைங்கிறாங்க. அது என்ன இருக்கிறதா சொல்கிறாங்களேன்னு தேடி தேடி பார்க்க ஒரே என்ன ஒன்றுமே புரியல, பேயா மாறிடுச்சான்னு பயப்படுறாங்க. ஆவி ரூபத்தோடு சுற்றிக்கிட்டு தான் பயப்படுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. கண்ணுக்கு தெரிஞ்சா இல்லைம்மா, ஆவி ரூபத்தோடு சுற்றுவதுன்னு பயமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இல்லாத ஒன்று. அந்த என்டிஏ கூட்டணிக்கு என்ன உருவம்னா அது சொல்லணும்ல, சொன்னால நம்ம பயந்துக்கிறதுக்கு. இல்லாத ஒரு கட்சியை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும்? இல்லாத ஊருக்கு போகாத வழியை காட்ட மாதிரி இருக்கு. என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கான்னு சொல்லுப்போ, அப்புறம் பயந்துக்கிறோம். முதல்ல அதை சொல்லு, அதுவே உனக்கு தெரியலையே. உன் தலைவனுக்கும் தெரியல, உனக்கும் தெரியல. உன் கூட்டணியில் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த கட்சிக்கும் தெரியல. சீந்தத்துக்கு ஆள் இல்லையாப்பா. மதுரையில் வந்து தனியாக அனாதையாக புலம்பிட்டு போகிறாரு. திரும்பி போய் பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்க ஆரம்பிக்கிறார். பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்காத ஆசாமி அவர். அவரை மோடியை பத்திரிகைக்காரர் பார்க்க மாட்டாங்க. பத்திரிக்கை பேட்டி கொடுக்குற நிலைமைக்கு வந்துட்டாங்க. நாங்கள் தனியாக கிடக்குறோங்க, எங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் கொடுங்க, எங்களுக்கு ஏதாவது விளம்பரம் கொடுங்க, இதை மார்க்கெட் போன சினிமா நடிகை மாதிரி இருக்கார். ஏதாவது காட்டி நம்ம பேர் வரட்டும்னு. இன்றைக்கி அவருடைய நிலைமை பாருங்க. அப்படி வந்தாக்கா மீடியாக்கள் அப்படியே துடிச்சிக்கிட்டு போவாங்க. கடைசியில் ஒரு பத்திரிகை பேட்டி எடுத்து இப்படிலாம் சொல்லியிருக்காருன்னு சொல்கிற அளவுக்கு அமித்ஷாவுடைய நிலைமை மாறி போச்சு. இறங்கி போய் ஒரு பத்திரிகை உங்களுக்கு விளம்பரம் கொடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு பேசுது, உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு. நான் நல்லா தாங்க இருக்கிறேன், என்னை எப்படியா காப்பாற்றுங்க, அந்த அளவுக்கு இறங்கி போயிட்டார். பத்திரிகைக்காரர்கள்லாம் ஓடின ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கி அவர் தேடிட்டு வந்து பேட்டி கொடுக்குறாரு.
எவ்வளோ பரிதாபம், இதுவே தெரியுது. ஒன்றுமே எல்லாம் போயிட்டார். வாக்கு எந்திரம் நேர்மையாக இருந்து விட்டால் வாஷ் அவுட், பாஜக வாஷ் அவுட், அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
அதே மாதிரி வந்து இந்த என்டிஏ கூட்டணியில தவெக கட்சி இணையுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டது. அதுல வந்து அவரு தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் இருக்கு, கூடிய சீக்கிரம் தெரிய வரும், அதுக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. உண்மையிலே தவெக கட்சி என்டிஏ கூட்டணியில இணையுமா?
தவெக எங்கள் முதல்ல கட்சி ஆரம்பித்து நடக்குதாங்கிறதே தெரியணும். நீங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் அவருக்கு 15,000 பேர் தினசரி சேர்றாங்க, 1.5 கோடி பேர் உறுப்பினர்களாக இருக்காங்கன்னு மீடியாக்கள் சொல்லுதே ஒழிய அவர் இன்றைக்கி வரலும் வெளியில் வரவே இல்லையே. ஒரு பொதுக்கூட்டம் கூட போடலையே. 4 கூட்டம் போட்டிருக்காரு. 1.5 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. ஒரு தேர்தலில் நிற்கலை, யாருக்கு ஆதரவுன்னு சொல்லலை. அவர் அரசியலுக்கு வந்தால் என்ன ஆவாருங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த ஒரு இதையுமே அவர் கோடி காட்டவே இல்லையே. அப்படி இருக்கும்போது அவர் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரான்னு அவருக்கே தெரியல, அமித்ஷாவுக்கே தெரியல. அவர் என்னென்னவோ பண்ணி பார்த்தார். அவர் கேட்காமே ஓய்வு பாதுகாப்பு போட்டார். ஏன்னா அவர் எங்கெல்லாம் போகிறாரு, யாரையெல்லாம் பார்க்குறாருங்கிற உளவு பார்க்கறதுக்காக அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறதா சொல்லி ஓய்வு ஆஃபீஸரை விட்டு உளவு பார்க்க வச்சார். ஒன்றும் நடக்கலை. பணமெல்லாம் எங்கே வச்சிருக்காருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக முன்னாள் அமலாக்கத்துறை அருண்கிறவர் வந்து அந்த கட்சியில் உறுப்பினராக சேர்த்துறாரு. அவர் பணத்தை எல்லாம் எங்கே வச்சிருக்காரு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றும் நடக்கலை. இந்த அளவுக்கு அவர் சூழ்நிலை கைதி ஆக்கி வச்சு விஜயை வச்சுட்டு எங்களோட சேரியான்னு மிரட்ட பார்க்குறாருங்கிறதுக்கு அவரோட ரசிகர்களுக்கு பூராத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி விஜய் வந்து இவர்கிட்ட வந்து சேருவார்? ரஜினிகாந்த் அப்படி தான் பண்ணார், மிரட்டினார். அவர் கொரோனா வந்துருச்சுன்னு போய் படுத்துக்கிட்டார், கட்சியை கலைச்சி விட்டார், ஏன்னா உடல்நிலை சரியில்லைன்ட்டார். அதுக்கப்புறம் ரஜினிகாந்தை மிரட்டினாக்க தொண்டை என்ன பண்ணுவார், நம்ம தலைவருக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட இவன் வந்து மிரட்டுறான் பாருனாக்கா நெகட்டிவாக மாறும். பாஜக ஒழிச்சு கட்டுறாங்க, என்னடா நம்ம தலைவர் உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் கூட விட மாட்டாங்கன்னு அப்படி அதே தான் இப்போ விஜய் கிட்ட வந்துருச்சு. விஜய் ரசிகர்கள்லாம் நொந்து போயிட்டாங்க, நம்ம தலைவரை மிரட்டுறானுங்க, ஒய்பிரிவுன்னு சொல்லிட்டு உயர்வு பார்க்குற உழவு பார்க்குறானுங்க, அருண்கிற ஒரு ஆளை சேர்த்து வச்சு அவர் பணம் எங்கே வச்சுக்கிறாருன்னு இதுக்கு அமலா மாட்டி விட பார்க்குறானுங்க, நம்ம தலைவரை எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்கங்கிறது வந்து விஜயனுடைய தொண்டர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க எப்படி இவருக்கு ஆதரவாக நிற்பாங்க? அதனால தான் அவரால் ஒன்றும் பதில் சொல்ல முடியல. தேர்தல் வரத்துக்கு நேரம் இருக்குதுங்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து அவருக்கு இப்போ அமித்ஷா கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் வந்து வாக்கு எந்திரம் தான், தேர்தல் ஆணையம் தான். மிச்சம் எல்லாம் அவர் கையை விட்டு போயிடுச்சு. பார்க்கலாம் என்ன வந்து
இல்லை, இதே கேள்வி வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கிட்டயும் வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ அவரும் வந்து நல்லதே நடக்கும், அதே மாதிரி அதிமுக ஆட்சியில எடப்பாடி அவர்கள்லாம் வந்து ஆட்சி அமைப்பாரு அப்படின்ற மாதிரியும் அமித்ஷா சொல்லியிருக்காருன்ற விஷயமும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ ஒருவேளை தவெக என்டிஏ கூட்டணியில சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தானே சார்?
மிரட்டுவாங்கன்றது தான்.
இவர் எப்படிங்க சொல்லலாம் பழனிசாமி கிட்ட? பழனிசாமி எந்த கட்சியில் சேர்றாருங்கிறது இவருங்க எப்படிங்க சேருவாங்க? கூட்டணிக்கு பேசி கொண்டு இருக்கோம், பழனிசாமி இணக்கமாக வருவார் என்று எதிர்பார்க்கணும்னு தான் நான் சொல்லணும். பழனிசாமி ஆட்சி அமைப்பார்னு இவங்க எப்படி டிசைட் பண்ணலாம்? காங்கிரஸ் வந்து திமுக ஆட்சிக்கு வரும், திமுக தான் ஸ்டாலின் தான் தலைவராக இருப்பார்னு தமிழ்நாட்டில் வந்து அவங்க சொல்கிறது இல்லை. இங்கே தேசிய கட்சிகள் வந்து மாநில கட்சிக்கு இப்போ அடுத்த அப்படி தான் நிற்கணும். அவங்க தான் டிசைட் பண்ணணும். ஐயா வந்து என்கிட்ட இருன்னு மிரட்டுற. அதனால தான் இப்போ இந்த தடவை நீ மதுரைக்கு வந்தபோது உன்னை பார்க்கறதுக்கு யாரும் எந்த ஒரு கட்சியும் வரலையே, ஒரு கட்சியும் வந்து பார்க்கலையே உங்களை. அதிலே தெரிஞ்சு போச்சு இல்லை. அந்த திருப்பி திருப்பி அதே கேள்விதான், என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கிறார்கள் அதை சொல்லுங்க முதல்ல. இப்போ இது பாமக இருக்குதா, தேமுதிக இருக்கா, யாராவது அந்த கட்சி ஒரு தலைவர்கள் யாராவது வந்து உங்களை பார்த்தாங்களா? நீ நடத்தின முருகன் மாநாட்டில் கூட யாரெல்லாம் வந்தாங்க? அமலாக்கத்துறையில் குற்றவாளின்னு வச்சுக்கிட்டு இருக்கிற உதயகுமார் போன்ற ஆட்கள்லாம் தான் வந்து உட்காந்துருந்தாங்க. யாரெல்லாம் அமலாக்கத்துறையில் மாட்டிட்டு முடிச்சாங்களோ அவங்க தான் வந்து உட்காந்தாங்க. அதில் கூட என்னாச்சு, தமிழ்நாட்டுக்கு வந்தாக்கா முருகனையும் பெரியாரையும் அண்ணாவையும் காட்டாமல் உன்னால் ஆட்சி நடத்த முடியாது, கட்சி நடத்த முடியாதுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டல, நீயே ஒத்துக்கிட்டல. அந்த படங்களை பெரியார் அண்ணா படத்தை காட்டாமல் இங்கே அரசியல் நடத்த முடியாதுங்கிறது நீ ஒத்துக்கிட்டது தான் அந்த மாநாட்டினுடைய அடையாளமே. பெரியாரை திட்டினாங்கிறது வேற விஷயம், படத்தை அவர் தானே காட்டினேன். மோகன் பகவத் வாழ்கன்னு சொல்லியிருக்கலாம் இல்லை, சாவர்கார் வாழ்கன்னு சொல்லலாம் இல்லை, ராமர் வாழ்கன்னு சொல்லலாம் இல்லை, பெரியார் ஒழியான்னு ஏன் சொல்கிற? பெரியார் பேச்சு சொல்லி ஆகணும் நீ, வேற வழி இல்லை. அண்ணா ஒழியன்னு சொல்கிற, அண்ணா பேரை சொல்லித்தான் ஆகணும் நீ. முருகன் வாழ்கன்னு தான் சொல்லணும். ராமனை தூக்கி தெருவில் போட்ட லாபம் இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் வந்து ராமர் கோயிலை கட்டினா அங்கேயே நீ தோத்த, அந்த இடத்துல உன் கட்சி தோற்று போச்சு. ராமன் உன்னை காப்பாற்றுறது அப்போயே தெரிஞ்சு போச்சு. ராமனை கை விட்டுட்ட. ஒரிசா போகிற அங்கே போய் போனவுடனே ஜெய் ஜெகநாத்ன்ட்டு அங்கேயே ராமனை கை விட்டேன், இங்கே வந்தால் ராமனை கை விட்டேன். பாவம் அந்த ராமன் நினச்சா பாவமாக இருக்குது. பொண்டாட்டி கை விட்டா, பிள்ளைங்க கை விட்டாங்க, அப்பன் கை விட்டாங்க, அந்த சித்தி கை விட்டாங்க, எல்லாரும் கை விட்டு கடைசியில் பாஜக இவங்களும் கை விட்டாங்க. ராமனை நினச்சா பாவமாக இருக்கு. அவரை யாராவது காப்பாற்ற பாருங்க.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுக்கும் நன்றி சார்.